Thaiveedu, February 2025.
சிறு துளிகளால் சிறைப்பிடிக்கப்படும் பெரும் சூரியன்கள். மைக்கேல் கொலின் கவிதைகள். எழுதியவர் ஆகவே ஜாஃபர். வாசிப்பவர் செல்வி அபிநயா ரகுராம். எடுத்த எடுப்பிலேயே மைக்கேல் கொலினையும் அவரின் இத்தொகுப்பையும் பற்றி மட்டும் இவ்வுரையில் நான் பேச விளைந்தால் இயல்புகள் பற்றிய வியாபித்த பெருவெளியொன்றை இருள்மயப்படுத்தி என்னால் உருவகித்து காட்டப்படும் மிகச்சிறிய வட்டத்துக்குள் பேர் பிரகாசத்தை குறுக்கி வழங்கிவிடும் ஆபத்தை செய்தவனாகிவிடுவேன். அதனால் கொலினின் இத்தொகுப்பு மற்றும் அவருடைய பிற படைப்புகள் என்பவற்றை மையப்படுத்தி முடிந்தவரை முடிந்தவற்றை பற்றி பேசுதல் காலக்கடமையும் சாலக்கடமையும் என கருதுகிறேன். ஆகையால் இவ்வுரையை அணிந்துரை என அழைக்காமல் எனது மொழி பிரயோகத்தில் உரையணி என்று பெயரிட்டு பேசத் துணிகிறேன். மனித குலத்தின் தோற்றத்திற்கு பின்னிருந்தே மொழி பற்றிய பிரக்ஞை நம்முள் பதிவு செய்யப்பட்டு வந்திருக்கின்றது. ஒற்றை மனிதன் வருகையுடன் சிந்தனையும் ஒற்றை இரட்டையாகி பல்வகையான போது சைகைகளும் சைகையொளி வடிவம் பெற்று பேச்சாகி எழுத்து மற்றும் குறியீடுகளாகி சொற்களாகி வாக்கியங்களாகி பந்தியாகி முதிர்ந்து மொழிகளாகி நீட்சி பெற்றிருப்பது நம் பொது புத்திக்கும் உரைக்கும் விடயம். ஆயினும் மனித கூர்ப்புச் சிறப்புக்கு முன்னமே உயிரினங்கள் தோன்றிவிட்டன. நீரிலிருந்தே முதல் உயிரினம் தோற்றம் பெற்றது என்பது துலாம் பாரமான மெய். நீர் ஊற்றெடுக்கின்ற போது ஓர் ஓசை, அருவியாய் கொட்டுகிற போது ஓர் ஓசை, சலசலத்து ஓடும் போது இன்னோர் ஓசை, நதியாய் குட்டையாய் குளமாய் ஏரியாய் வாவியாய் கேணியாய் களப்பாய் நிரம்பும் போது வெவ்வேறு ஓசைகள், கடலில் சங்கமிக்கையில் பிறிதோர் ஓசை. ஒவ்வொரு ஓசையும் தனக்குள் ஒவ்வொரு வகை பிரபஞ்சத்தை உருவாக்கி உள்ளார்ந்த தன்மையுடன் அனைத்தையும் தன்னுள் உள்வாங்கி அலையுயர்த்தி ஆர்ப்பரித்து கரை தழுவும் கடலே நீரினதும் ஓசையினதும் முழுமுதல். படைப்பினங்களின் மூலமும் பாழியும் அதுவே. நீரை உயர்த்தி முகிலை படைப்பதும் அதுவே. அடித்தும் இடியினதும் மழையினதும் படைப்பாளி கடலல்லவா? மழைக்குப் பின் மீண்டும் ஊற்று. இது நீரினதும் ஓசையினதும் இடையரா தொடர்ச்சியும் சுழற்சியும். இது படைப்பாளிக்கும் படைப்புக்கும் என்னே பொருத்தம். ஆக ஓசை, சைகை, குறி, பேச்சு, சொல், எழுத்து, வாக்கியம், பத்தி என்பன கோடான கோடி பிரபஞ்சங்களை உட்பொதித்து பிரதிபலிக்கும் உள்ளார்ந்த சக்தியை கொண்டிருப்பது நமது சிற்றறிவுக்கும் புலப்படும் விடயமே. இதையே ஓம்காரமே முழுமுதல் என சைவமும் சைகைகள் வெகுவாற்றலுடையவை என சாக்தமும், மூச்சும் பேச்சும் முன்னமேயுள்ளவை என வைஷ்ணவமும், எல்லா உணர்ச்சிகளுக்கும் மொழியில்லை என பௌத்தமும், சரீரம் சுமக்கும் ஆன்மா அதிசத்தமுடையது என சமணமும், ஆதியில் வார்த்தை இருந்தது என கிறிஸ்தவமும், தூரிகை அல்லது எழுதுகோலே முதலில் படைக்கப்பட்டது என இஸ்லாமும் எடுத்தியம்புகின்றன. பேசும் பொருட்டும் விவரிக்கும் பொருட்டும் புரிந்து கொள்ளும் பொருட்டும் படைப்புகளை பல்வகையாக பாகுபடுத்தி பார்ப்பினும் அவை மூவகை பிரதான வடிவங்களுக்குள் வந்தமர்கின்றன. ஒரு விதை தன்னை பகுதியாகவோ முழுமையாகவோ அழித்துக்கொண்டு மரமாகவோ செடியாகவோ கொடியாகவோ படைத்துக் கொள்வது அல்லது உருவாக்குவது முதல் வகை. ஒரு பொருள் அல்லது பருண்மை தன்னுடைய வடிவத்தை மாற்றிக்கொண்டு தானிருக்க இன்னொன்றை தன்னை படைத்துக் கொள்வது அல்லது உருவாக்கிக் கொள்வது இரண்டாவது வகை. தங்கம் நகைகளாகுவதனை உதாரணமாக கொள்ளலாம். ஒரு ஆக்கி அல்லது ஒரு படைப்பி தன்னை அழித்து கொள்ளாது, தன் வடிவத்தை மாற்றிக்கொள்ளாது தான் இருந்து கொண்டே பிறிதொன்றை உருவாக்குவது அல்லது படைப்பது மூன்றாவது வகை. இதற்கு ஓர் உதாரணமாக நமது தரிசிப்புக்குள்ளான இடத்தை அல்லது காட்சியை அசைபோடுகின்ற போது அல்லது கற்பனை செய்கின்ற போது அது நம் மனத்திரையில் உருவாக்கிவிடும் அல்லது படைக்கப்பட்டுவிடும். நமக்கு நன்கு பரிச்சயப்பட்ட மட்டக்களப்பு வாவியும் அது கடலில் கலப்பதற்காக நுழைந்து கடக்கும் கல்லடி பாலத்தையும் அதில் பயணம் செய்யும் வாகனங்களையும் நடமாடும் மனிதர்களையும் ஓர் அறைக்குள்ளிருந்து அல்லது அத்தரிசிப்புக்குரிய இடமல்லாத இன்னொரு இடத்திலிருந்து கற்பனை செய்து பார்த்தால் அது நம் மனத்திரையில் உருவாகிவிடும் அல்லது படைக்கப்பட்டுவிடும். இது ஒரு படைப்பாளிக்கும் அவனது படைப்புக்கும் அப்பழுக்கற்று பொருந்தி போவதை புலப்படுத்துகின்றது அல்லவா? இப்படைப்புருவாக்கத்தை புறப்புல காட்சி நிர்ணயிக்கும் பொழுது அதை விஞ்ஞானம் என்றும் அகப்புல காட்சி நிர்ணயிக்குமிடத்து மெய்ஞானம் என்றும் வகைப்பிரித்துக் கொள்கின்றோம். தத்துவார்த்த பிரயோகம் கருதி அல்லது சித்தாந்த பிரயோகம் கருதி லௌகீகம் மற்றும் ஆன்மீகம் என்பர். அறிஞ்சொற்பத பயன்பாட்டிற்காக நவ தத்துவவியலாளர்கள் அகவய படைப்பு மற்றும் புறவய படைப்பு என இச்சொல்லாடல்களை கையாளுகின்றனர். இவ்விருமைகள் அடிப்படை பண்பில் ஒத்தவை. உண்மையில் ஒன்றன்றி மற்றொன்றில்லை. இரண்டும் இரண்டர கலந்த ஒன்று. இதை பின் நவீனத்துவத்திற்கு பின்னைய நவீனத்துவவாதிகள், மெட்டாமொடர்னிஸ்ட், அதாவது பின் பின் நவீனத்துவவாதிகள், போஸ்ட் போஸ்ட் மாடர்னிஸ்ட், விஞ்ஞானமும் மெஞ்ஞானமும் வசதி கருதல் வகையினங்களில் வேறுபட்டாலும் பரஸ்பர ஊடாட்டம் மற்றும் தங்கியிருப்பில் ஒன்றான பூரணத்துவம். இரண்டுக்கும் தனித்த இருப்பு அல்லது உள்மை கிடையாது என அழுத்தி உரைக்கின்றனர். இவ்வகை பின்னணிகள் ஊடாக கொலினின் இத்தொகுப்புக்குள் நுழையலாம்.
நான் அவர் கவிதைகள் பற்றிய கட்டுரையொன்றில் ஈண்டு குறிப்பிட்டது போல கொலினின் கவிதைகள் அதிகபட்சம் எளிமையால் போஷிக்கப் பெற்றவை. இருண்மையுற்று வியாக்கியானம் வேண்டி நுகரிகள் யாரையும் தொந்தரவு செய்யாதவை, அதிர்வை ஏற்படுத்துபவை, அதிர்ச்சியுறச் செய்யாதவை, ஒற்றை வாசிப்பில் கூட புரிந்து கொண்டு அனுபவிக்கத்தக்கவை. அவர் தேர்ந்து கொள்ளும் சொற்கள் எளிமையானவை, வரிகள் இயல்பானவை, அதனால் அவைகள் அழகானவை. சிணுங்கியும் முணுங்கியும், சிணுங்காமலும் முணுங்காமலும், அலுங்கியும் குலுங்கியும், அலுங்காமலும் குலுங்காமலும் எளிமையாய் இயல்பாய் அழகாய் நமக்கு தரிசிக்க கிடைப்பவை. நம் கிராமிய பெண்களைப் போல எளிமையையும் இயல்பையையும் மேவி இவ்வுலகில் அழகு ஏது? திரு விவிலியத்தின் அதிகாரங்களில் இருந்தோ சங்கீதங்களில் இருந்தோ ஒரு ஒற்றை படிமத்தை எடுத்துக்கொண்டு அவர் கவிதை உலகத்திற்குள் ஓர் சர்ரியலிஸ்டை போல நுழைந்து மறுவாசிப்பு செய்வதும் கேள்விகள் எழுப்புவதும் மிகு அலாதியானவை. நம்மை இப்படியுமா என்று வியக்க வைப்பதுண்டு. உடன்பாடுகளின் ஒளிவெள்ளத்தில் ஓரமாய் ஒட்டிக்கொண்டிருக்கும் ஒரு சிறு முரண்பாட்டையும் மறுவாசிப்பு செய்து கேள்வி கேட்டு வெளிச்சம் போட்டு காட்டுவது அவரின் மிகுந்த நுட்பம். வகை மாதிரிக்கு தேவமைந்தன் பேசினால், சாத்தானின் வேதங்கள், முத்தமிட்டோ காட்டிக் கொடுத்தாய் போன்ற தலைப்புக்குரிய கவிதைகளை ஒன்றோ அல்லது 2-3 தடவைகளோ வாசித்து அனுபவிக்கும் பொழுது இந்நுட்பம் நமக்கு புரியும். இப்பண்பை அன்பின் முத்தங்கள் கவிதையிலும் அவதானிக்க முடியும். கொலின் அடிப்படையில் ஒரு தூய கத்தோலிக்கர். தனது விசுவாசத்தைப் போல மற்றவர்களின் விசுவாசத்தின் மீதும் மதிப்பு கொண்டவர். அதனால்தான் அவரால் தூய நாத்திக ஞானி கௌதமன் மீதும் தீர்க்கதரிசி இயேசுவின் மீதும் கேள்விகள் தொடுக்க முடிகின்றது. தேவமைந்தன் பேசினால் என்ற கவிதையில், கால காலமாய் பசியிலும் தாகத்திலும் நான் இருக்க எத்தனை காலம்தான் நீங்கள் என் சதையை தின்றும் இரத்தத்தை பருகிக் கொண்டும் இருப்பீர்கள், இன்னும் நான் தாகமாய்த்தானே இருக்கிறேன் என வரும் வரிகள் இயேசுவாவின் பேச்சாக இருப்பினும் அது கவிஞருடைய பேச்சுமாகவே இருக்கின்றது. செய்தியாளர், பத்திரிகையாளர், ஊடகவியலாளர், திரை செயற்பாட்டாளர், கவிஞர், கதைஞர், பதிப்புணர் என எவ்வகை மகுடங்களை நாம் அவருக்கு அணிவித்தாலும் தாகத்துடன் தொடங்கியதே அவரின் பயணமும் செயற்பாடும். அவர் இன்னும் தாகமாய்த்தான் இருந்து வருகிறார். இங்கு நான் இயேசுவா என குறிப்பிட்டது இயேசுவைத்தான். அரமேய மொழியில் இயேசுவா என்றால் தீர்க்கதரிசி என்று பொருள். இதுவே அவர் பேசிய மொழி. எபிரேய மொழியில் ஜோஷுவா என்றும் அராபிய மொழியில் அன்ஃபியா என்றும் அழைக்கிறார்கள். மூன்றும் செமித்திக் மொழியின் மூத்த மொழிகள். முத்தமிட்டோ காட்டிக் கொடுத்தாய் என்ற கவிதையில் கால காலமாய் துரோகத்தின் எச்சங்களுடன் முத்தங்கள் தொடரத்தான் செய்கின்றன என்று மொழிக்குள் நமக்கு ஓர் எச்சரிக்கையையும் அதிர்வையும் ஏற்படுத்தி விடுகிறார். சமதானிகள் போல், அமைதி காப்பார் போல், ஆறுதல் ஆற்றுவார் போல் பாவனை செய்தோர், செய்வோர், செய்ய இருப்போர் இவ்வரிகளை ஒன்றுக்கு 1000 தடவைகள் படித்து கவனத்தில் கொள்ளலாம். குறித்த கவிதை தொடர்கையில் முத்தங்களுக்கு கெத்சமனியும் ஒன்றுதான், முள்ளிவாய்க்காலும் ஒன்றுதான், இடங்களும் முத்தங்களின் எண்ணிக்கையும் தான் வேறு வேறாய் என எடுத்துரைக்கின்றது. இந்த இடத்தில் கவிஞர் பல்வகை துரோகிகளின் முகத்திரைகளை கிழித்து துரோகங்களை நாசூக்காக வெளிச்சமிட்டு காட்டி தன் முத்திரையை பதித்து விடுகிறார். இக்கவிதை இத்தொகுப்பிலுள்ள நட்சத்திர கவிதை என்று நான் துணிந்து கூறுவேன். அது ஒன்று போதாதா இவரின் கவித்துவத்திற்கு சான்று பகர? கொலின் தன்னிலும் தான் கொண்ட விசுவாசத்திலும் தன் இனத்திலும் பிற இனத்திலும் மொத்தத்தில் முழு மனுக்குலத்தின் மீதும் அன்பும் அக்கறையும் கொண்டவர். அதனால்தான் இரத்தம் ஒரே நிறம் என்ற கவிதையில் நந்திக்கடலில் கலந்த இரத்தமும் சிவப்பு, உக்ரைன் தேசத்தில் வழியும் இரத்தமும் சிவப்பு, காசாவில் உயிர் கருகி ஒழுகும் இரத்தமும் சிவப்பு என்று மீ உயர் கழிவிரக்கத்துடன் இவரால் பேச முடிகிறது. அவர் பார்வையில் எரியும் தீ எத்திசை எரிந்தாலும் எரிக்கும் தீ ஒன்றே. மெல்லிதயமின்றி ஒரு கவிஞன் இருக்க முடியாது என்பது என் தரப்பு நியாயம். அதிமுரட்டுத்தனங்களுக்குள்ளும் எங்கோ ஒரு மூலையில் அன்பும் நேசமும் பாசமும் கருணையும் பெற்றுதலும் அக்கறையும் எஞ்சியிருக்கும் அல்லது ஒளிந்திருக்கும். கொலின் இயல்பிலேயே இரக்கமுள்ள மனிதர். அவர் இதுவரை எழுதி என்னால் வாசிக்கப்பட்ட அநேக கவிதைகள் காதல் கவிதைகள்தான் அல்லது காதல் விரவி இழையோடுகின்ற கவிதைகள்தான். ஆயினும் அவை தனித்து காதலை மட்டும் பேசுவதில்லை. காதலில் தொடங்கி அரசியல், சமூகம், எரியும் பிரச்சனைகள், தத்துவம், அங்கதம், எள்ளல் என கவிஞர் காண்பிக்க விரும்பும் உலகங்களுக்குள் நம்மை அழைத்துச் செல்லும் பாதையாக அல்லது வாகனமாக காதலை அவர் தேர்ந்தெடுப்பது கவிஞரின் கவித்துவத்தின் அழகை வெளிப்படுத்துவதோடு கவிதைகளின் அழகையும் மெருகேற்றி விடுகிறது. இதற்கு பொருத்தமான உதாரணமாக இத்தொகுப்பில் இடம்பெற்றுள்ள நியூட்டனின் மூன்றாவது விதி என்ற கவிதையை குறிப்பிடலாம். காதலில் தொடங்கும் இக்கவிதை மயக்கம், முயக்கம், கனவுமயமாதல் என தொடரும். கனவில் வரும் குதிரையில் காதலி காதலனை ஏற்றிக்கொண்டு மாவலி நதியோரமாக பயணத்தை தொடங்குகிறாள். அத்துடன் கவிதையின் இடம் மாறுகிறது, கவிதையும் இடம் மாறுகிறது.
பயணிக்க பயன்படும் குதிரை மேகநாதன் இந்திரஜித்தின் குதிரையாகிவிடுகிறது. கவிதையின் இடம் மாறி கவிதையும் இடம் மாறி கவிதையின் மாந்தர்களும் மாறிவிடுகின்றனர். ராவணன் வருகிறான், இந்திரஜித்தின் அஸ்திரங்கள் வருகின்றன. ராவணனையும் இந்திரஜித்தையும் யாரோ இருவரின் பெயர்கள் என நினைத்து இலகுவாக கடந்து சென்றுவிட முடியுமா? ராமாயணம் என்னும் பெரும் புதினமும் அது உட்பொதிந்து வைத்திருக்கும் தொன்ம உலகமும் நம்முள் அகல விரிவது தவிர்க்க ஒண்ணாதாகிவிடுகிறது அல்லவா? ராவணனின் நேர்மையும் சுய ஒழுக்கத்தின் பெருமதியும் இந்திரஜித்திற்கு இழைக்கப்பட்ட துரோகமும் நம் நினைவை ஆட்கொள்கிறதல்லவா? இவற்றை தரிசிக்க இவ்வடர்த்தி மிகு தொன்மம் நமக்கு வசப்பட்டிருந்தால் போதுமானது. இனி கவிதையின் இடங்களும் காட்சிகளும் மாறுகின்றன. குதிரை தென்னவன் மரவடி கடந்து முள்ளிவாய்க்காலை முத்தமிட்டு நந்திக்கடலை சந்திக்கின்றது. இதனூடே கவிஞர் நில ஆக்கிரமிப்பு, எழுச்சி, போர், வீரம், மண்டியிடாமை, தற்கொடை, பெயர்வு, துயரம் என்பவற்றை நமக்குள் கிளர்த்தி காட்சிப்படுத்துகிறார். அதை நந்திக்கடல் காற்று என் மேனி தழுவியது, இன்னமும் மாறாத எம் மக்களின் இரத்தபாசம் காற்றின் மூச்செங்கும் இன்னமும் மாறாத மரண ஓலத்தின் வீச்சம் என்ற கவி வரிகளினூடு ஒரு தேர்ந்த நிழற்படமாக தன் கவித்துவ கேமராவில் கிளிக் செய்து நம்மிடம் ஒப்படைக்கின்றார். இந்நிகழ்வுகளுக்கு காரணமான தேசத் தலைவன் நிரந்தரிக்க தலமொன்றில் ஈற்றில் அலைவதையே கவிஞர் நியூட்டனின் மூன்றாவது விதி என்கின்றார். உண்மைதான், ஒவ்வொரு தாக்கத்திற்கும் சமமும் எதிருமான மறுதாக்கம் உண்டு தானே. காதலையும் பல்வகை யுகங்களையும் பொருந்தத்தக்க விகிதத்தில் கலந்து ரசவாதம் செய்துள்ள கவிஞனுக்கு வாய்த்தது நுட்ப பூர்வ திறன். புன்னகையை கடன் கேட்கும் கடவுள் என்ற கவிதையில் நீ ஒரு துளி நான் ஒரு துளி, வா நாம் இணைந்து அன்பெனும் ஓர் கடல் செய்வோம், காலத்திற்கும் காதல் செய்வோம் என்று தன் காதலியோடு சேர்த்து நமக்கும் அழைப்பு விடுக்கின்றார். அதன் பொருட்டு இரவின் யுத்தத்தை முன்னிறுத்தி என்ற கவிதையில் அன்பெனும் பெருவழியின் காதல் மலை நீ, உன்னை செதுக்கும் நேச ஒளி நான் என மொழிந்து காதலின் பால் நம் கவனத்தை திசை திருப்பி விடுகின்றார். அக்கவனம் சிதறிவிட முன்னர் நம்மை அலாவுதீனின் அற்புத விளக்கு என்ற கவிதையில் காலமெல்லாம் சுமத்தலையும் உன் மேலான காதலின் தீ ஒரு பாவத்தைப் போல என் ஆத்மாவெங்கும் வியாபித்து கிடக்கின்றது.
என அழுத்தி கூறி காதலியின் பாலான ஓர் தியான நிலைக்கு நம்மை கொண்டு வந்து சேர்த்து விடுகிறார். ஆதலால் தான் அவரால் காதலின் கடவுச்சொல் என்ற கவிதையில், ஆனாலும் அன்பே உன் முன்னே மண்டியிட்டு கிடக்கத்தான் தாவுகிறது மனசு, கடலளவு பிரியமுடன் வர்ணமீன்களின் அழகு, மீன்களே கொள்ளை அழகு. வர்ணமீன்கள் என்னும் படிமத்தால் அவரின் காதல் எந்தளவு மெருகேறியது என்பது புலப்படுகிறது. காதல் வயப்பாடு என்பது சூக்ஷ்ம உறவிலிருந்து தூல உறவு வரை அழைத்து வருவது. நியூட்டனின் மூன்றாம் விதி என்ற கவிதையில், எங்கள் படுக்கையறையில் தொங்கிய படச்சட்டகத்தில் திமிரிப்பாயும் குதிரை எம் கட்டிலுக்கு அருகில் வந்து கனைத்தது என்ற வரிகள் இவ்விரு உறவுகளின் சிக்கலற்ற பின்னலை உணர்த்த வல்லவை. இவ்வனுபூதி வயப்பட்ட நிலை நோக்கி கடவுளையும் இழுத்து வருவதை காணலாம். புன்னகையை கடன் கேட்கும் கடவுள் என்ற கவிதையில், கடவுள் வெக்கப்பட்டு வெக்கப்பட்டு என்னிடம் கேட்டார், காது மடல்கள் சிலிர்க்கும், கால் கொலுசுகள் கதறும், நாடி நரம்புகள் அதிரும், இரவின் புன்னகையையும் தருவாயா என்ற கடவுளின் கோரிக்கை நமக்கு சிரிப்புடன் சேர்த்து காதலின் சூக்ஷ்ம தூல உறவுக்கு முன்னால் கடவுளும் விதிவிலக்கில்லை என்ற உணர்வை தரவில்லையா? தாகித்து தகைத்தடங்கா காதலை இரவின் யுத்தத்தை முன்னிறுத்தி என்ற கவிதையில், நாம் தவறவிட்ட மழை நாட்களின் குளிர்மை இன்னமும் மேகங்களுக்குள் ஒளிந்து கிடக்கிறது என்ற வரிகளில் மிக அழுத்தி கூறி காதலியிடம் மட்டுமல்ல நம்மிடமும் ஓர் ஆழ்ந்த கேள்வியை முன் வைக்கின்றார். இறகுகளின் பாடல் என்ற கவிதையில், ஆனால் இப்போதெல்லாம் நாம் தேடாமலே கிடைத்து விடுகின்றன அட்டைப்பெட்டிகள், நாம் தேடினாலும் காண கிடைக்கதில்லை சிட்டுக்குருவிகள் மனிதத்தைப் போல என்று கூறி இருப்புக்கு இடமிருந்தும் இருக்க வேண்டியவை இல்லை என்பதை 9 வரிகளுக்குள் சிறைப்பிடித்து விடுகிறார் கவிஞர். அதாவது கூடுகள் இருந்தும் குருவிகள் இல்லை, மனிதர்கள் இருந்தும் மனிதம் என்பது இல்லை என்பதை நமக்கு தொக்கி நிற்கும் ஒருவித தத்துவ சாயலுடன் போதித்து விடுகிறார். இங்கே இதயங்கள் விற்கப்படும் என்ற கவிதையில், கனவு கலைந்து விழித்த என் இதயம் இருந்த இடத்திலும் ஒரு நவீன கைபேசி சிணுங்கிக் கொண்டிருந்தது என்று இன்றைய இணைய உலகத்தை கிண்டல் செய்யும் கவிஞர் இது கவிதை அல்ல என்னும் கவிதையில், நாளை அவன் வெளியே செல்கையில் இந்த கல்லை வீதியில் வீசி எறியலாம், வரும்போது புதிய கல்லொன்றை காலால் தட்டி வந்து வீடு சேர்க்கலாம் என்று பழையனவற்றின் மறுப்பையும் புதியனவற்றின் நுழைப்பையும் கல் என்ற சொல்லை வைத்து உணர்த்தி நிற்கிறார்.
எந்த ஒரு மனிதனும் அரசியலிலிருந்து தப்பித்துக் கொள்ள முடியாது. கவிஞரும் அதற்கு புறம்பானவர் அல்லர். காலகாலமாய் கல்வாரி மலை மீது ஆணிகளுடன் காத்து கிடக்கிறது சிலுவை மரம் புதிய இயேசுவுக்காய் என்று ஓர் இரட்சக வருகைக்காய் ஆதங்கம் கொள்ளும் அவர் காய்க்காத திராட்சை தோட்டம் என்ற கவிதையில் இன்னமும் நரிக்கதை சொல்லி தம் குழந்தைகளுக்கு சோறூட்டும் அப்பாவி தாய்களாய் தமிழ் மக்கள் என்று வருத்தப்பட்டு சலித்துக் கொள்கிறார். இது நமக்கு தலைவர்களாக தம்மை சொல்லிக் கொள்பவர்களுக்கு அச்சொட்டாக பொருந்தி போவதை நீங்கள் அவதானிக்க வேண்டும். ஆயினும் கவிஞர் அதீத நம்பிக்கையுடன் இருப்பதை ஆட்டாமா ரொட்டியும் ஆட்டிறைச்சி கறியும் என்ற கவிதையில் இரத்தத்தால் குளித்த எம்மண் மீண்டெழும் எழுந்து வருவர் எம் மறவர் முறிந்தாலும் வளையாது பனைகள் என்ற வரியின் மூலம் வெளிப்படுத்துகிறார். ஒரு கவிதை தொகுப்பில் கவிஞரால் ஒரு கவிதையில் எழுப்பப்படும் கேள்வியொன்றுக்கு இன்னொரு கவிதையில் பதில் இருக்கும். குறுகத் தரிக்கப்பட்ட கவிதையொன்றின் நீட்சி பெரிதொரு கவிதையில் இருக்கும். ஒரு தொகுப்புக்குள் முழுமையாக நுழைந்து ஊடாடி தேடி பொருத்தி பார்ப்பது வாசக கடமை. ஒரு அகன்ற மலர்வனத்தில் வரிசை கிரமமின்றி அங்கும் இங்கும் தாவி தாவி தேனெடுக்கும் ஒரு பட்டாம்பூச்சியின் மனோபாவமும் சோர்வற்ற படபடப்பும் தேர்ந்த வாசிப்பின் சிறப்பு பண்பு. இப்பண்பை கொலினின் இத்தொகுப்புக்குள் பிரயோகித்து பார்க்க முடியும். ஈற்றில் அவர் இத்தொகுப்பில் நமக்கு சொல்லும் செய்திகளாக நல்ல கனவுகள் நாளும் கண் திறக்க வேண்டும் நிஜம் என்னும் கவிதையிலும், நேசத்தை விதைத்தால் நேசம்தான் முளைக்கும் உன் கூந்தல் கரையோரம் என்னும் கவிதையிலும் இவற்றை நாம் குறிப்பிடலாம். நாமும் நல்ல கனவுகளை கண் திறக்க வைப்போம், நேசத்தையே நிதமும் விதைப்போம். கொலின் பற்றி பேசுவதற்கு நிறையவே இருந்தாலும் கொஞ்சமாவது பேசியாக வேண்டும். 80களின் பின்பகுதியில் அவருடைய நட்பு எனக்கு கிடைத்தது. எந்த ஒரு பங்கமுமின்றி இன்று வரை தொடரும் நட்பு அது. எங்கள் நட்பு துளிர்விடத் தொடங்கிய காலம் அவருடைய பாடசாலை காலத்தின் பிற்பகுதி. பாடசாலை காலத்திலேயே அவருடைய எழுத்து முயற்சிகளும் இலக்கிய ஈடுபாடும் முளைவிட்டிருந்தன. கையெழுத்து சஞ்சிகை, கவிதை, கட்டுரை, கதை என அவை வெளிப்பட்டன. அப்போதே அவர் தாகம் சஞ்சிகையை ரோனியோ அச்சில் கொணர்ந்து விட்டார். அது அவருடைய செயற்பாட்டின் தொடக்க வெற்றி எனலாம். பின்னாளில் அது அச்சு வாகனமேறி தொடர்ந்து வெளியாகி அவருக்கு ஓர் அடையாளத்தை கொடுத்தது. தாகம் மைக்கேல் கொலின் என்றே எம் போன்றவர்களால் அட்டவணைப்படுத்தப்பட்டார், பிறராலும் அறியப்பட்டார். அச்சஞ்சிகை மீண்டும் வருவது வரவேற்பிற்கு உரியதும் மகிழ்ச்சிக்குரியதும் ஆகும். அவரை பற்றி அறிமுகம் செய்ய வேண்டிய அவசியமின்றி உலகளாவிய ரீதியில் கவிஞராக, கதைஞராக, திரை செயற்பாட்டாளராக, இதழாளராக, எல்லாவற்றுக்கும் மேலாக ஒரு பதிப்புணராக என்று பரிணமித்து நிற்கின்றார். அவர் ஒரே காலத்தில் திருமலை மண்ணினதும் மட்டு நிலத்தினதும் இலக்கிய செயற்பாட்டின் குறியீடாக நமக்கு காட்சி தருகின்றார்.
தான் வரித்து கொண்ட கொள்கையுடனும் எந்தவொரு இசங்களுக்குள்ளும் சிக்குண்டு போகாத தன்மையுடனும் தொடர்ச்சியாக செயற்பட்டு வருகிறார். தன் பாதையில் நடக்கையில் 100 நாய்கள் குரைக்கத்தான் செய்யும். நாம் திரும்பி பார்த்தாலோ தாமதித்தாலோ கற்களை தேடினாலோ தான் கலவரம். நம் பாட்டில் நாம் நடப்போம் என்பதே அவரது தளராத பயணம். ஒரு சிறு கோரிக்கையோடு கொலினின் தனித்துவமான பயணிப்பு நீட்சி பெற ஆத்மார்த்தமாக ஆசிப்போம். இதுவரையில் எழுதப்பட்ட கவிதைகள் அனைத்தையும் அல்லது இதுவரை வெளிவந்த தொகுப்புகள் அனைத்திலும் உள்ள கவிதைகளை ஒரு சேர தொகுத்து ஒற்றை கவிதை நூலாக கொலின் நமக்கு தர வேண்டும். அவருடைய கவிதையுலகை முழுமையாக நாம் தரிசிக்க அது உதவும். முடிவாக, வழக்கமான பரிச்சயப்பட்ட உலகங்களை விட்டு விலகி நான் அறிந்த உலகங்களில் ஓர் உலகத்தின் நுழைவாயில் வரை சுருக்க வழிகள் ஊடாக முடிந்தவரை மிக வேகமாக அழைத்து வந்திருக்கின்றேன். நுழைந்து எதிர்படுகின்ற திளைகளை விலக்கி விலக்கி பார்ப்பது உங்கள் விருப்புக்குரியது. மற்றும் என்னால் இயன்றவரை கொலின் பற்றியும் அவரது கவிதைகள் பற்றியும் அவரது படைப்புலகம் பற்றியும் படம் ஒன்றை வரைந்து ஒப்புவித்துள்ளேன். அதற்கு சட்டகம் ஒன்றை இட்டுக்கொள்ள மரத்தையோ அல்லது வெள்ளி, பித்தளை, பொன் போன்ற உலோகத்தையோ தேர்ந்தெடுப்பது என்பதை வாசகர்களாகிய சக படைப்பாளர்களாகிய ஆய்வாளர்களாகிய உங்களிடமே விட்டுவிடுகிறேன்.